இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருவள்ளூர் அருகே ஏகாட்டூர் கணபதி நகரை சேர்ந்தவர் 56 வயதான சந்திரன். இவருடைய மனைவி 50 வயதான வசந்தி. இவர்கள் ஆவடி ரயில்வே ஸ்டேஷன் சாலையில் பழ வியாபாரம் செய்து வந்தனர். கடந்த 25ஆம் தேதி இரவு வசந்தி இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்தார். இது குறித்து வழக்கு பதிவு செய்த கடம்பத்தூர் போலீசார் வசந்தியினுடைய கணவர் சந்திரன், அவருடைய மகன் பாபு ஆகியோரிடம் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது தன்னுடைய நண்பர் உதவியுடன் கொலை செய்ததை மகன் பாபு ஒப்புக்கொண்டார். இதனையடுத்து பாபு மற்றும் அவருடைய நண்பர் கார் டிரைவரான 20 வயதான கார்த்திக் ஆகியோரை கடந்த வெள்ளிக்கிழமை காலையில் போலீசார் கைது செய்தனர். பாபுவினுடைய மனைவி விஜயலட்சுமிக்கும் கார்த்திக்கும் இடையே கள்ளத்தொடர்பு இருந்து வந்தது. இதனை அறிந்த வசந்தி தன்னுடைய மருமகள் விஜயலட்சுமியை கண்டித்தார். இதனால் மாமியாரை தீர்த்து கட்ட நினைத்த விஜயலட்சுமி தன்னுடைய கணவரிடம், உங்கள் அம்மா என்ன அடிக்கடி திட்டிக்கிட்டே இருக்காங்க என்று நாடகமாடிவிட்டு தன்னுடைய தாய் வீட்டுக்கு சென்று விட்டார். கடந்த 25ஆம் தேதி இரவு பாபு ஆவடி சென்று விஜயலட்சுமியை வீட்டுக்கு வருமாறு அழைத்துள்ளார். அதற்கு விஜயலட்சுமியோ, உன்னுடைய தாய் செத்தால்தான் நான் வீட்டுக்கு வருவேன் என்று கூறிவிட்டாராம். இதனால் நண்பர் கார்த்திகுடன் சேர்ந்து மது அருந்தினார் பாபு. அப்போது போதையில் இருந்த பாபுவிடம் கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருக்கும் வசந்தியை தீர்த்து கட்டும் நோக்கத்தில் அவர் பேசினார். உன்னுடைய தாய் பேச்சை கேட்டால் அழகான உன்னுடைய மனைவியை நீ இழந்து விடுவாய். எனவே உன்னுடைய அம்மாவை தீர்த்து கட்டி விடலாம். உன்னுடைய அம்மாவை தீர்த்து கட்ட நானும் வருகிறேன் என கார்த்திக் கூறவே பாபுவும் அதற்கு உடன்பட்டுள்ளார். இதனையடுத்து கடந்த 25ஆம் தேதி இரவு தூங்கிக் கொண்டிருந்த வசந்தியை இரண்டு பேரும் சேர்ந்து கத்தியால் குத்தி கொலை செய்தனர். கள்ள காதலனுக்காக மனைவியாடிய நாடகம் தெரியாமல் பெற்ற தாயை கொலை செய்துவிட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார் பாபு. ஆவடி பகுதியில் இந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதுக்கு தான் அந்த காலத்தில் பெரியவங்க சொல்லியிருக்காங்க, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்ட்டு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.